கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். 312வது வேத வினாடி பகுதிக்கான பதிலை சொல்லிவிடுகிறேன். நான் பதிலை மாத்திரம் சொல்கிறேன். நீங்கள் கேள்வியை திரும்ப கேட்கணும்னா 312வது வேத வினாடி பகுதியுடைய கேள்வியை கேளுங்க, சரிங்களா? முதலாவது கேள்விக்கான பதில் ஆமான். முதலாவது கேள்விக்கான பதில் ஆமான். இரண்டாவது கேள்விக்கான பதில் அதோனியா. இரண்டாவது கேள்விக்கான பதில் அதோனியா. மூன்றாவது கேள்விக்கான பதில் யோனா. மூன்றாவது கேள்விக்கான பதில் யோனா. நான்காவது கேள்விக்கான பதில் தாவீது. தாவீது. ஐந்தாவது கேள்விக்கான பதில் பிலேயாம். ஐந்தாவது கேள்விக்கான பதில் பிலேயாம். ஆறாவது கேள்விக்கான பதில் ஏரோது. ஆறாவது கேள்விக்கான பதில் ஏரோது. ஏழாவது கேள்விக்கான பதில் நேபுகாத் நேச்சார். நேபுகாத் நேச்சார். எட்டாவது கேள்விக்கான பதில் சாலமோன் நியாயம் தீர்த்த அந்த ரெண்டு ஸ்திரீகள், குழந்தையை கொண்டு வந்த அந்த ரெண்டு ஸ்திரீகளை பற்றி பார்க்குறோம். யார் குழந்தை அப்படிங்கிறத சாலமோன் சொன்னதை நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பாபேல் கோபுர அனுபவம். ஒன்பதாவது கேள்வி பாபேல் கோபுர அனுபவம். பத்தாவது கேள்வி யோபு. பத்தாவது கேள்விக்கான விடை யோபு. ஓகே, இப்பொழுதும் 313வது வேத வினாடி பகுதிக்கு நம்ம செல்ல இருக்கிறோம். 313வது வேத வினாடி பகுதி. 313வது வேத வினாடி பகுதியின் தலைப்பு பொதுவான வார்த்தை அல்லது பொருள். வேதாகமத்திலிருந்து மூன்று சம்பவங்களை அல்லது மூன்று வரலாறு அதை நான் சொல்லுவேன். அதை வைத்து ஒரு பொதுவான பொருள் அல்லது வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எடுத்துக்காட்டான ஒரு கேள்வி: விபசார ஸ்திரீ பெல்சாசார் கற்பனை. விபசார ஸ்திரீ பெல்சாசார் கற்பனை. இந்த மூன்று பெயர்களை வைத்து, சம்பவங்களை வைத்து நீங்கள் ஒரு பொதுவான பொருள் அல்லது பொதுவான வார்த்தையை கண்டுபிடிக்க வேண்டும். இப்போ இதுக்கு பொதுவான வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால் எழுத்து. விபசார ஸ்திரீ ஆண்டவரத்தில் கொண்டு விடப்படுறாங்க. ஆண்டவர் மற்றவருடைய பாவங்களை எழுதுகிறாங்க. கல்லறிய வந்தவருடைய பாவங்களை ஆண்டவர் எழுதுகிறார். பெல்சாசார் சுவற்றில் கையுறுப்பு தோன்றி மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்று எழுதப்பட்டதை பார்க்குறோம். கற்பனை ஆண்டவர் தன்னுடைய சொந்த விரலினால் கற்பனை எழுதி கொடுத்தார். சரிங்களா? இப்படி தான் கண்டுபிடிக்க போகிறோம். முதலாவது கேள்வி: இயேசுவின் ஞானஸ்நானம், உபவாசம், ஸ்தேவான் பிரசங்கம். இயேசுவின் ஞானஸ்நானம், இயேசுவின் உபவாசம், ஸ்தேவான் பிரசங்கம்.
ஓகே, இதுக்கான விடையை கண்டுபிடிங்க. ரெண்டாவது கேள்வி, எலியாவின் காலம், கெட்ட குமாரன் உவமை, யோசேப்பின் சரித்திரம். எலியாவின் காலம், கெட்ட குமாரன் உவமை, யோசேப்பின் சரித்திரம். மூன்றாவது கேள்வி, இயேசுவின் சிலுவை, யோனாவின் சரித்திரம், சீசர்கள் சம்பவம். இயேசுவின் சிலுவை, யோனாவின் சரித்திரம், சீசர்களின் சம்பவம். நான்காவது கேள்வி, யாக்கோபு, எலிசா, ரெபேக்காள். யாக்கோபு, எலிசா, ரெபேக்காள். ஐந்தாவது கேள்வி, யோபு, அன்னாள், எலிசா. யோபு, அன்னாள், எலிசா. ஆறாவது கேள்வி, நோவா, இயேசு அத்திமரம், ஆதாம் ஏவாள். நோவா, இயேசு அத்திமரம், ஆதாம் ஏவாள். கடைசி மற்றும் ஏழாவது கேள்வி, வனாந்தர அற்புதம், அபிகாயில், மலைப்பிரசங்கம். வனாந்தர அற்புதம், அபிகாயில், மலைப்பிரசங்கம். இன்றைக்கு மொத்தம் 7 கேள்விகள் தான். இந்த 7 கேள்விகளுக்கும் நீங்கள் பதில்களை அனுப்பி வைக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.